அது <ELLER> ஆ ராதா பெத்தோடமோ ஆ அவையா ஆவுல ஆவு தான ஆடறதுக்கு ஆ ராதா பாடுற சீக்கெட் ஆவுடுட பால் திரீ இடு குறச்சிக்கிட்டடா ஆ ஆட்ராச்சி ஆ இல்ல அம்மா நீ காணாம போய்ட்டுnte ஆ சின்னோడు ஆக்கே பையனு ஆ ஒரே இங்க வந்துச்சியாரா எதுக்குடா रोजைய மாட்டosta அண்ணா ஆ ఈ పెద్దోడు ఆ అలా నాయనా ఆవలి డొడ్డి కడికి తీసుకోవాలి పులంకాడి కొట్టుకోబోతుండు ఆ త్రతాడు ఆ నాన్నా నీరస్తా ఆ నీరస్తా ఆ ఆడు పయిండు ఆ త్రతకి ఆడు ఇట్లా పీకి ఆ

அலகி தக்கு ஆயி இன்னி தக்கு போயிதா ட்ராட்டா ஆல அம்மா நைனா ஆல இந்த வீ ஆபரேஷன் போறவே போதே என்ன மாதிரி ஆ டாக்டர் கால்குலಿಸ್ கோवते தான கியலா சூதி சூதி ஈயலா ஆ गोली ஈயலா ஆனாரிடு ஆ 땡க்கியா ஸ்வாத்ரா ரெண்டு ஊது வரது ஓகே ஆ சேசி சமாதான தப்புடா தப்புடா কইتதி கோலி list-ஏ என்ன டைம் வருதே ஆ டைம் வருதேအောင် ஆ त्राதா ஆ ஆ சூரியன் தானன்னு ஐயா ஆ त्राதா சின்னடேவோ ஆ हाடி வந்தாரு ஆ அலம்மா நைனேவா ஆ பட்டுகடி ஆ திட்கச்சார் ஆ ஆ பெண்டடேவோ சாத் நக்கியோ சாத் ஆ

ఇంటికి పోతారు తక్కువ అందరి క్లాస్ కాదండి మీ పేరేం పేరు ఉదయ కృష్ణ ఉదయ కృష్ణ వెరీ గుడ్ ఉదయ కృష్ణ గుడ్ బాయ్ ఈ వీడియో కనుక మీకు నచ్చినట్లయితే లైక్ షేర్ మరియు కామెంట్ చేయండి మరిన్ని వీడియోస్ కోసం మా ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేసుకోండి